ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம்னு தெரில, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம தனா கிட்ட வந்து வழக்கறிஞர் வந்து பேசுகிறாங்க. இது மாதிரி நான் தனாக்கு ஆதரவாக வந்து பேசுகிறேன். இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து சமீபத்தில் தான் கல்யாணம் ஆயிருக்கு. ஆனால் கதிருக்கும் தனாக்கும் கல்யாணம் வந்து நடக்கவே இல்லை. அவங்க அப்பா அம்மா ஏற்பாடு பண்ணவே இல்லை. அப்புறம் கதிர் யார்? தனாவோட முறை பையன்தான். அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நீதிபதி வந்து கேட்குறாங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, அவங்க அப்பா ரகுராம் வந்து ஒரு பெரிய மதிப்புத்தக்க இடத்துல வந்து இருக்காப்புல. சரி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னா, அவங்க பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க கார்த்தியோட. கடைசி நேரத்தில் வந்து இவர் தாலி கட்டிட்டாங்க அந்த பொண்ணோட சம்மதம் இல்லாமையே. அப்படியா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. ஆனால் கதிரையும் ஒரு மாட்டி பார்க்குறாங்க. இவங்க சொன்னதெல்லாம் உண்மையாங்கிற மாதிரி கேட்டோன்னே ஆமாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உனக்கு வாதாட யாரும் வழக்கறிஞர் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அதெல்லாம் இல்லைங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. நான் முதல்ல என்னோடய பாயிண்ட்லாம் சொல்லிடுறேன், அப்போ தான் நீங்கள் கதிரை பற்றி எல்லாமே தெளிவாக வந்து தெரிஞ்சுப்பீங்க. ஆரம்பத்திலே வந்து தனா கழுத்தில் தாலி கட்டுவேன் கட்டுவேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாப்புல. என் கட்சிக்காரர் தனாவும் வந்து இது சும்மா தான் சொல்கிறாங்கங்கிற மாதிரி சொல்லி இப்போ கடைசியில் வந்து தனாவோட வாழ்க்கையை வந்து கேள்விக்குறியாயிடுச்சுங்கிற மாதிரி எல்லாத்தையும் வந்து புட்டு புட்டு வைக்கிறாங்க. சரி நீங்கள் போய் உட்காருங்கன்னொன்னே இப்போ வழக்கறிஞர் சொல்கிற விஷயத்த எல்லாத்தையும் நான் காது கொடுத்தே கேட்க மாட்டேன். இது உங்கள் ரெண்டு பேரோட வாழ்க்கை சமாச்சாரம். சின்ன வயசுலேருந்து ரெண்டு பேர் ஒத்துமையாக தான் இருந்திருக்கீங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ உன்னை லவ் பண்ணி தானே இவர் வந்து தாலி வந்து கட்டியிருக்காப்புல. உங்களுக்கு கதிரை பிடிக்குமா பிடிக்காதா அதுக்கான விடையை மட்டும் சொல்லுங்கங்கிற மாதிரி நீதிபதி வந்து கரெக்டாக கேட்குறாங்க. அச்சோ அவங்களே கரெக்டாக வந்து கேட்குறாங்களே, தனா ஏன் வாயை மூடிட்டு அமைதியாக இருக்கா, ஏதாவது ஒன்று சொல்லு தனாங்கிற மாதிரி மாயா வந்து பேசுகிறப்ப இந்த பக்கம் ரகுராம்லேருந்து எல்லாரும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்பாவுக்கு ஆதரவாக யாருமே இல்லை, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப தனா வந்து சொல்கிறாங்க, எனக்கு கதிர் இது மாதிரி செஞ்சதில் வருத்தம் இருக்க தான் செஞ்சிச்சு. சரிம்மா அப்போ கோவமாக இருப்பம்மா, எனக்கு வந்து சந்தேகம் இல்லை. திடீர்னு நமக்கு வேற ஒரு பையனோட கல்யாணம் நடக்கிறப்ப பின்னாடியிலேருந்து உன்னோட முறை பையன் வந்து தாலி கட்டுறதுங்கிற விஷயம்லாம் வந்து சரி ஓகே, அவன் ஏதோ லவ் பண்ணிட்டான், இப்போ நீ என்ன நினைக்கிற அதை மட்டும் சொல்லு, அதுதான் இப்போதைக்கு தேவைங்கிற மாதிரி கேட்டோன்னே எதுவும் சொல்லாமல் மௌனமாக இருக்காங்க. அந்த இடத்துல அப்பாவையே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து கேட்குறாங்க, வேற யாராவது ஏதாவது சொல்கிறதுனால மட்டும்தான் நீ இந்த முடிவுக்கு வரியா தனா, சொல்லு தனாங்கிற மாதிரி சொன்னோன்னே அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மாயா வந்து யோசிக்கிறாங்க, அதான் அவங்களே எல்லாத்தையும் சொல்கிறாங்களே தனா, நீ ஒரே ஒரு வார்த்தை எனக்கு கதிரை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்னா இந்த பேப்பரே வந்து அப்புறம் எங்கே எடுத்துகிட்டு போனாலும் செல்லாது, தயவு செஞ்சு சொல்லுங்கிற மாதிரி மாயா வந்து சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. இல்லை என்னை யாரும் இது மாதிரியெல்லாம் சொல்ல சொல்லி சொல்லலை. சரிம்மா உன்னை யாரும் சொல்ல சொல்லலை, உனக்கு கதிரை பிடிக்குமா பிடிக்காதா அதை மட்டும் சொல்லணுன்னே எனக்கு கதிரை பிரிய சம்மதம் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நான் கேட்ட கேள்விக்கு நீ பதில் சொல்லலை, அப்போனா வேற ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்க. எப்போ பார்த்தாலும் அவங்க அப்பா பேச்சை கேட்குறதே வேலையாக போச்சுன்னு சொல்லி சம கோவத்தின் உச்சத்தில் இருக்காங்க நம்ம மாயா. டேய் கதிரு, நீயாவது என் பேச்சை கேட்டு வந்து சொல்லுவியாடா அப்படின்னு சொல்லும்போது கதிர் மாட்டுக்கு அமைதியாக வந்து நிற்கிறாங்க. ஒரு சின்னதாக ஃப்ளாஷ்பேக் சீன் மாதிரி காட்டுறாங்க. கதிர்கிட்ட வந்து மாயா வந்து பேசுகிறாங்க. நிச்சயம் தானா வந்து எப்படி நம்ம சொன்னதை வந்து காது கொடுத்து கேட்க மாட்டா. கடைசி நேரத்தில் அப்பா பாப்பா எனக்கு சம்மதங்கிற மாதிரி தான் சொல்லுவாள். ஆனால் அவள் கடைசி நேரத்தில் வந்து உனக்கு இது மாதிரி பிரச்சனையாச்சுன்னு தெரிஞ்சோன்னே தனா வந்து உன்னை ஓடி போய் ஹக் பண்ணாலா இல்லையா பார்த்துக்க. ரெகுராம் சம்மதத்தோடு நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு தான் அவளோட ஆசை. ரெகுராம் இன்றைக்கி கோவப்படுவாங்க, ஆனால் நாளைக்கு நீ நல்லது தான் செஞ்சுருக்க, நீ வந்து நான் சொன்னது தான் சொல்லணுங்கிற மாதிரி முன்கூட்டியே வந்து சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல தனா கிட்ட கேட்ட மாதிரியே வந்து கதிர்கிட்டையும் கேட்குறாங்க. சரி தம்பி, நீங்கள் தாலி கட்டியிருக்கீங்க, நீங்கள் விருப்பத்தோடு தானே கட்டிருக்கீங்க, நீங்கள் சொன்னால் கூட நான் வந்து முடிவை வந்து மாற்றுவேன், தயவு செஞ்சு சொல்லுங்கள் உங்கள் மனசில் என்ன இருக்குன்னொன்னே ரகுராம் பார்க்குறாங்க, ஜானகியை பார்க்குறாங்க. தயவு செஞ்சு கதிர் சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து எனக்கு தனாவை ரொம்பவே பிடிக்கும், அவள் ஏதாவது தப்பான முடிவு எடுக்கலாம், அவளுக்காக நான் எத்தனை வருஷம் வேணாலும் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே ரகுராம் வந்து கையை முறுக்கிக்கிட்டு அப்படியே கோவத்தின் உச்சத்தில் வந்து உட்காடுறாங்க. சரி தம்பி, உங்களுக்கு வாழ்க்கைன்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கு, அந்த பொண்ணு வந்து அவசரப்பட்டு முடிவெடுக்கலாம், ஆனால் ரெண்டு பேரோட சம்மதம் இருந்தால் மட்டும்தான் இங்கே ஒரு முடிவுக்கு வந்து வர முடியும். சரிங்க, அது எல்லாமே வந்து ஓகே தான் சொல்லி தனாக்கு ஆதரவாக வந்து ஒரு வழக்கறிஞர் வந்து பேசுகிறாங்க. அது ரெண்டு பேரோட சம்மதத்தோட கல்யாணம் நடந்திருந்தா சரி, இந்த பையன் விருப்பத்தோட தான் தனா கழுத்தில் வந்து தாலி கட்டியிருக்காப்புல. அப்படி இருக்கிற நிலையில நம்ம தனாவோட முக்கியத்துவம் தான் இங்கே வந்து எடுபடும், அதுதான் அதிகமாக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அவர் பேசுகிறாங்க. வாதத்தில் எது வேணாலும் பேசலாம், எந்த பக்கம் வேணாலும் வாதத்தில் ஜெயிக்கலாம், ஆனால் நியாயம்னு ஒன்று இருக்குது, அதுபடி தான் இங்கே நடந்துக்கணும். வாழ்க்கைங்கிறது ஒன்று தான். அதனால் கதிர் ஆசைப்பட்ட மாதிரி வந்து சந்தர்ப்பம் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து பேசிடுறாங்க அந்த நீதிபதி. ஆறு மாதத்துக்கு வந்து இவங்களுக்கு வந்து ஒத்துமையாக வந்து இருக்கணும், அது மாதிரி நடந்துக்கணும் சரிங்களா அப்படின்னு சொல்லும்போது அமைதியாக வந்து இருக்காங்க. நீங்கள் எத்தனை வருஷம் அவகாசம் கொடுத்தாலும் ஆனால் மனசுக்குள்ளேயும் ரெகுரா மனசுக்குள்ளேயும் கண்டிப்பாக வந்து கதிரால் வர முடியாது. அது எப்படிங்க நீங்கள் வந்து சொல்கிறீங்க? சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் ஒருத்தர் வந்து நல்லவரா கெட்டவராங்கிறது பிரதிபலிக்கும். அதனால் கதிருக்கு நான் அவகாசம் கொடுக்க போகிறேன், சும்மானு இருங்க, எல்லாரையும் பிரிக்கிறது தான் வேலையாக வச்சுக்கிட்டு இருக்கீங்க, உட்காருங்க முதல்ல அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு பேசினோன்னே வேறு வேலையே இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து உட்கார ஆரம்பிச்சிடுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கதிர் ஆசைப்பட்டபடி ஆறு மாதம் வந்து அவகாசம் கொடுக்குறேங்கிற மாதிரி சொன்னோன்னே வந்து தனா வந்து பார்க்குறாங்க. கதிரை பார்த்து க்யூட்டாக அழகாக வந்து சிரிக்கிறாங்க. சரி, அப்போனா மற்றவங்களுக்காக தான் தனா இது மாதிரி முடிவெடுத்திருக்காங்கன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியுது நீதிபதிக்கு. சரிம்மா பார்த்துக்கலாம், அடுத்த வாட்டி உன்னோட மனசு மாறும்னு நான் நம்புகிறேன், தம்பி உன்னை நம்பி தான் சொல்லியிருக்கேன்.
என்னோட பேரை காப்பாற்றிடுவல்ல? கண்டிப்பாங்க. அடுத்த வாட்டி தனா இங்கே வரப்ப அவள் மனசில் நான் தான் இருப்பேன், கதிர் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்ல வச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல் the best தம்பி. அவன் எவ்வளோ பொறுமைசாலியாக இருக்கான். இது மாதிரி பொறுமைசாலியாக ஒரு கணவர் கிடைக்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். தனா நீயும் வந்து கதிரை நல்லா புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன்னு சொல்லி.